இன்றைக்கி வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி என்ன விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை மேல் நோக்கு நாள். இந்த நாளில் என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பத்தரை டு பன்னெண்டு ராகு காலம் வரும். வெள்ளிக்கிழமையில் வர்ற ராகு காலத்தில் துர்க்கைக்கு எலுமிச்சம்பழம் விளக்கு போடுறதுனால என்னெல்லாம் நன்மைகள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கை துணையோட ஆரோக்கியம் மேம்படும். குழந்தைங்களோட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏதாவது தடைகள்லாம் இருக்கும் இல்லையா, ஒரு நல்ல விஷயம் பண்ணுறோம்னா அது நடக்காமல் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் விலகி நல்ல காரியங்கள் சீக்கிரமாக சுப காரியங்கள் வீட்டில் நடக்கும். அப்புறம் கடன் தொல்லையெல்லாம் ஈஸியாக அடைபடும். அது எல்லாமே இந்த ராகு காலத்தில் விளக்கு போடுறதுனால கிடைக்கக்கூடிய பலன்கள். இன்னைக்கான நல்ல நேரம் காலையில் ஒன்பதே கால் டு பத்தே கால். கௌரி நல்ல நேரம் அப்படிங்கிறது பன்னெண்டு மணிலேருந்து ஒரு மணி வரலையும். மாலையில் நல்ல நேரம் நாலே முக்கால் டு அஞ்சே முக்கால். சாயந்தரம் நல்ல நேரம் ஆறரைலேருந்து ஏழரை வரலையும். இன்றைக்கான ராகு காலம் பத்தரை டு பன்னெண்டு. குளிகை நேரம் ஏழரைலேருந்து ஒம்பது மணி வரலையும். யமகண்டம் அப்படிங்கிறது மூணு மணிலேருந்து நாலரை வரலையும் இருக்குது. இன்றைக்கி என்ன திதி அப்படின்னு கேட்டிங்கன்னா தசமி திதி. இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னம்னா பூச நட்சத்திரம். எந்த நட்சத்திரத்துக்கெலாம் சந்திராஷ்டமம்னா கேட்டை. இன்றைக்கி எந்த பக்கம் சூலம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மேற்கு. இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னம்னா அது வந்து வெள்ளம். இன்றைக்கான ராசி பலன்: மேஷம் நிம்மதி, ரிஷபம் எதிர்ப்பு, மிதுனம் வரவு, கடகம் ஏமாற்றம், சிம்மம் புகழ், கன்னி ஊக்கம், துலாம் உதவி, விருச்சகம் மறதி, தனுசு பெருமை.